வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நேரம் காலம் பார்க்க மாட்டார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள்.
கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோசிச்சோம் மனசு மாறிடும், அப்புறம் உதவி பண்ண மாட்டோம்.
குறிப்பாக வசதியுடன் வாழ்ந்து பின்னர் நொடிந்து போனவர் என்று தெரிந்தால் அவருக்கு தேடிச் சென்று உதவி செய்யும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களது மனம் நிம்மதி அடையாது.
எப்பவுமே இப்படி குடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களா?
எங்கிட்ட இருக்கிற வரைக்கும் இல்லைங்காம கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
கோபாலகிருஷ்ணன் என்பவர் பல்வேறு படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றி வந்துள்ளார். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தனது சொந்த நிறுவனத்தில் அவர் தயாரித்த முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் இந்த கோபாலகிருஷ்ணன் உதவியாளராக பணிபுரிந்திருக்கிறார்.
தூக்கம் வரலையா?
ஆ, தூக்கம் வருது.
இதன் பிறகு பல்வேறு படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த கோபாலகிருஷ்ணன் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கால சூழல் காரணமாக மிகவும் வறுமையில் வாடிய கோபாலகிருஷ்ணன் சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் தனது குடும்பத்துடன் மிகவும் சிரமப்பட்டு வாழ்க்கையை நடத்தி சென்றுள்ளார். கிடைத்த சிறு சிறு வேலைகளை செய்து வந்து தனது குடும்பத்தின் பசியை போக்கி வந்தார் இந்த கோபாலகிருஷ்ணன்.
எதை இழந்தாலும் நம்ம மனோதயத்தை மாத்திரம் நாம் இழக்கவே கூடாது.
மேலும் உதவி இயக்குனர் கோபாலகிருஷ்ணனுக்கு வீட்டு வாடகை கூட கட்ட முடியாத நிலை ஏற்பட்டது. சில மாதங்கள் வரை வீட்டு வாடகை கட்ட முடியாததால் வீட்டின் உரிமையாளர் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்து வீதியில் வைத்துவிட்டு அவரது குடும்பத்தை வெளியே அனுப்பி வைத்தார். பின்னர் நெருங்கிய உறவினர் ஒருவரது வீட்டில் தனது குடும்பத்தில் உள்ளவர்களை விட்டுவிட்டு தெரிந்தவர்கள் உறவினர்கள் என அனைவரிடமும் உதவி கேட்டுள்ளார் கோபாலகிருஷ்ணன். இருந்தும் யாரும் அவருக்கு உதவி செய்ய முன்வரவில்லை.
தோற்றவர்களை மேலும் அவமானப்படுத்துவது நமது பண்பு கழகல்ல.
இதனைத் தொடர்ந்து கோபாலகிருஷ்ணனுக்கு எம்ஜிஆரது நினைவு வந்துள்ளது. பல ஆண்டுகளாக மக்கள் திலகத்துடன் கோபாலகிருஷ்ணனுக்கு தொடர்பு இல்லாத நிலையில் எப்படி அவரிடம் போய் நாம் உதவி கேட்பது, நம்மை பார்த்ததும் அவர் அடையாளம் கண்டுகொள்வாரா என்கின்ற குழப்பங்கள் கோபாலகிருஷ்ணன் மனதில் ஓடியது.
அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு.
நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
தமது குடும்பத்தின் நிலையை கருத்தில் கொண்டு கடைசி முயற்சியாக மக்கள் திலகம் எம்ஜிஆரை சந்தித்து பேசிவிடலாம் என்று சென்றுள்ளார் உதவி இயக்குனர் கோபாலகிருஷ்ணன். அப்போது வாகினி ஸ்டுடியோவில் பட்டிக்காட்டு பொன்னையா என்கிற திரைப்படத்தின் படப்பிடிப்பில் நடித்து கொண்டிருந்தார் நமது தானை தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர்.
என் பரமசிவம், என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் உன் கனவு பலிக்காது.
பட்டிக்காட்டு பொன்னையா படப்பிடிப்பு முடியும் வரை வாகினி ஸ்டுடியோவில் காத்து கொண்டிருந்த கோபாலகிருஷ்ணன் படப்பிடிப்பு முடிந்ததும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியில் வந்தார். அப்போது சோகத்துடன் நின்று கொண்டிருந்த கோபாலகிருஷ்ணனை பார்த்து மக்கள் திலகம் அடையாளம் கண்டுகொண்டார். பின்னர் இன்முகத்துடன் அவரை வரவேற்ற பொன்மனச்செம்மல் அவரிடம் நலம் விசாரித்துள்ளார்.
உன் கஷ்டத்தை என்கிட்ட சொன்னா உன் சுமையும் கொஞ்சம் குறையும்ல.
இதனை அடுத்து கோபாலகிருஷ்ணன் அடக்கி வைத்திருந்த மொத்த அழுகையும் கொட்டி தீர்த்தார். பின்னர் அவரை தட்டி கொடுத்து ஆறுதல் கூறினார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இதனையடுத்து தமது குடும்ப நிலைமையும் தனது குடும்பத்தை வேறொரு உறவினர் வீட்டில் தங்க வைத்திருப்பதையும் எம்ஜிஆரிடம் கூறினார் கோபாலகிருஷ்ணன். இதை கேட்டதும் நமது மக்கள் திலகம் அவர்கள் ஒரு நிமிடம் அப்படியே துடித்து போனார். உங்களது இந்த நிலைமையை என்னிடம் ஏன் முன்பே கூறவில்லை என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் உரிமையுடன் கேட்டுக்கொண்டார். பின்னர் உதவி இயக்குனர் கோபாலகிருஷ்ணனை சாப்பிட வைத்துவிட்டு வீட்டு வாடகை பாக்கி முழுவதையும் கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார் நமது புரட்சி நடிகர் எம்ஜிஆர். இந்த பதிலை கேட்டதும் மேலும் கோபாலகிருஷ்ணன் அழத் தொடங்கினார். ஆண்டவன் உங்களைப் போன்று எனக்கு ஒரு சகோதரனை கொடுக்கவில்லையே என்று மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை பார்த்து கண் கலங்கினார். பின்னர் கோபாலகிருஷ்ணன் தனது பூட்டிய வீட்டின் வெளியே காத்து கொண்டிருந்தார். பலத்த மழை பெய்து கொண்டிருந்த நேரம் என்பதால் எம்ஜிஆரது உதவியாளர் வீட்டு பாக்கி பணத்தை கொண்டு வர வெகு நேரமானது. அப்போது மழையில் நனைந்தபடி கோபாலகிருஷ்ணன் சாலையை வெகுநேரம் உற்று பார்த்து கொண்டே இருந்தார். சிறிது நேரம் கழித்து கோபாலகிருஷ்ணனின் இரண்டு வீடு தள்ளி கார் ஒன்று வந்து நின்றது. அப்போது அங்கு எம்ஜிஆரின் உதவியாளர் கோபாலகிருஷ்ணனின் வீடு எங்கே உள்ளது என்று விசாரித்துக் கொண்டிருந்தார். இதனை கேட்டதும் கோபாலகிருஷ்ணன் மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளானார். பின்னர் வீட்டின் உரிமையாளரிடம் மக்கள் திலகத்தின் உதவியாளர் வீட்டு பாக்கி மொத்தத்தையும் கட்டிவிட்டு செலவிற்கும் ஒரு தொகையை கொடுத்தார் அந்த உதவியாளர். உடனே எம்ஜிஆரது அந்த வள்ளல் குணத்தை பார்த்து மிகவும் பூரித்து போனார் கோபாலகிருஷ்ணன். இதனைத் தொடர்ந்து கோபாலகிருஷ்ணனுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்க ஏற்பாடுகளும் செய்தார் நமது புரட்சி நடிகர். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னோடியாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் நன்கு வாழ்ந்து நொடிந்து போனவர்களை கண்டால் அவர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த ஆனந்தம் கொள்வார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்த கோபாலகிருஷ்ணன் மட்டுமல்ல, இது போன்ற எண்ணற்ற கோபாலகிருஷ்ணன்களுக்கு புரட்சி நடிகர் உதவி செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேபோன்று மக்கள் திலகம் உதவி செய்வதற்கான விளம்பரங்களை அவர் ஒருபோதும் தேடிக்கொண்டதில்லை.
நடிகர் நடிகைகளின் அடகு வைத்த வீடுகளையும் அவர் மீட்டு கொடுத்திருக்கிறார். படங்கள் தயாரித்து அது வெற்றி பெறாமல் போனதை அடுத்து வீடு மற்றும் உடைமைகளை இழந்த இயக்குநர்களுக்கு கூட இவர் வாய்ப்பளித்து அவர்களை பொருளாதார நிலையில் உயர்வடைய செய்திருக்கிறார் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இதேபோன்று திரைப்படத்துறையில் பட வாய்ப்புகளே இல்லாத நடிகர்களுக்கு கூட தமது படங்களில் வாய்ப்பு அளித்து அவர்களை பொருளாதார நிலையில் உயர்த்துவதை தனது நோக்கமாகவே கொண்டிருந்தார் பொன்மனச்செம்மல். இதேபோன்று ஒரு காலத்தில் தன்னை வைத்து படம் எடுக்காமல் உதாசீனப்படுத்திய பெரிய திரைப்பட நிறுவனங்களுக்கு கூட இவர் படங்களை நடித்து கொடுத்து அதிக லாபம் கிடைக்க வழிவகை செய்துள்ளார். மக்கள் திலகத்தின் இந்த இரக்க குணம்தான் அவரை பற்றி இன்று வரை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இன்று மட்டுமல்ல, நாளையும் பேசிக்கொண்டிருப்போம். வருங்கால சந்ததியும் அவரை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.